ஒரே ஒரு உத்தரவு கொடுக்கறதுக்கு உன்னால் முடியல. ஆ, அப்போ உங்கள்கிட்ட இத்தனை வருஷமாக இருந்து நான் என்னத்த கண்டேன்? ஆ, சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு சொல்லி உன்கிட்ட ஒரு நல்ல விஷயமா தானே வந்து கேட்குறேன். ஆ, அதுக்கு ஒரு நாள் ஒரு வாக்கு கொடுக்க முடியல. ஆ, உனக்கே சக்தி இல்லையா? ஆ, அழ வச்சு பார்க்குறியா என்ன? ம், துணையாக இருக்க முடியலையா உன்னால்? இவ்வளோ கஷ்டமா? அப்படியே தான் நான் கஷ்டப்பட்டுனே இருக்கணுமா? அதுதான் உனக்கு ஆனந்தமா? அதுதான் உனக்கு சந்தோஷமா? அதுதான் சந்தோஷமா இருந்தால் நீ கொடுக்காத உத்தரவு. அழ வச்சு பார்க்கறது தெய்வமே கிடையாது. எனக்கு என்னை கேட்டால் நான் தான் சொல்லுவேன். என்னை அழ வச்சு பார்க்குற நீ. உன்னாண்ட வந்து நான் காசு கேட்கல, பணம் கேட்கல, சொத்து சுகம் கேட்கல.
இன்னும் பாதி இருக்கு.
எல்லாத்தையும் தான் இழந்துட்டு நிற்கிறேன், நீயே போதும் அப்படின்னு.
ஒண்ணே ஒண்ணு மட்டும் கேட்கவா?
இப்போ ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உன்னாண்ட வந்து நான் நிற்கிறேன்.
நீங்க இந்த ஊருக்கு என்ன வேலையா வந்திருக்கீங்க?
ஆ, அதுக்கு ஒரு உத்தரவு உன்னால் கொடுக்க முடியல. ஆ, என்னை வேடிக்கை பார்க்க வைக்கிறேன், இவ்வளோ நேரம் என்னை காக்க வைக்கிறேன். காக்க வைக்கிறது தெய்வமா? காக்க வைக்கிறது தெய்வமே கிடையாது. காப்பாற்றுறது தான் தெய்வம்.
ஏனுங்க, நீங்க இந்த வாத்தியார் வேலை மட்டும் தவிர இந்த வெங்காயம் விற்கிறது, வெள்ளை மண்டி வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணா நல்ல வருமானம் கிடைக்குதுல்ல?
இவ்வளோ கஷ்டப்படுத்தி பார்க்குற என்ன.